புறநானூறு ஐம்பத்து ஒன்பது. பாவலரும் பகைவரும். பாடியவர்: மதுரைக் கூலவாணிகன் சீத்தலைச் சாத்தனார். பாடப்பட்டோன்: பாண்டியன் சித்திரமாடத்துத் துஞ்சிய நன்மாறன். திணை: பாடாண். துறை: பூவை நிலை. ஆரம் தாழ்ந்த அணிகிளிர் மார்பின் தாழ்தோய் தடக்கை தகைமான் வழுதி. வல்லை மன்ற நீலேந் தளித்தல் தேற்றாய் பெரும் பொய்யே என்றும் காய்சினம் தவிராது கடல் ஊர்பு எழுதரும் ஞாயிறு அனையை நின் பகைவர்க்குத் திங்கள் அனையை எம்மனோர்க்கே. நன்மாறன் சித்திரமாடம் என்னுமிடத்தில் துஞ்சியவன். புலவர் அவனை வாழ்த்துகிறார். மார்பில் முத்தாரமணிந்தவன். அவன் கை அவனது முழந்தாள் வரை நீண்டிருக்கும். தகைமை பண்பு மிக்கவன். விருப்பத்துடன் கொடை வழங்குபவன். தெளிவில்லாமல் யாராயிருந்தாலும் வழங்குபவன். யாருக்கும் வழங்காமல் இருந்ததில்லை. பொய் தேற்றாதவன். அவனது பகைவர்க்குச் சுட்டெரிக்கும் சினத்துடன் கடலில் தோன்றும் ஞாயிறு போன்றவன். மற்றவர்களுக்கு குளுமையான ஒளி தரும் நிலா போன்றவன். நன்மாறன் சித்திரமாடத்தில் துஞ்சிய பெருமைமிகு அரசன். மார்பில் முத்தாரம் அணிந்து முழந்தாள் வரை நீளும் கை கொண்ட தகைமைமிகு நன்மாறன் பொய் நோக்காமல் எல்லோருக்கும் கொடை வழங்குவான். அவன் பகைவர்க்கு கடல் சுடும் ஞாயிறு போன்ற சினத்தையும் தனக்குரியோர்க்கு குளிரூட்டும் நிலா போன்ற குணத்தையும் கொண்டவன். அவன் வேந்தனின் மனமே அவரது பெருமையைக் கொண்டாடும் தன்மை.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.